Welcome to Ananda samaiyal. மதியம்லாம் டிஃபன் பாக்ஸுக்கு காய்கறி இல்லைன்னா டக்குன்னு இப்படி ஒரு குழம்பு வச்சு பாருங்கள். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் மூணும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கொஞ்சம் வடகம் இருந்தால் கூட போடலாம். அதன் பிறகு பூண்டு ஒரு இருபது பல் உரித்து அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கறிவேப்பிலையும் போட்டுக்கலாம். கறிவேப் கறிவேப்பிலை போட்டு அது பொரிஞ்ச பிறகு அது கூடவே ஒரு சி மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், தேவைக்கான உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கலாம். ஒரு பச்சை மிளகாவும் கூட சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவை கீறி போட்டால் போதும். அப்புறம் தேவையான மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதையும் அந்த எண்ணெயிலே ஒரு பரட்டு பரட்டி புளி கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளி ஊற்றிக்கலாம். வெந்தயம், பெருங்காய பொடி கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க, வாசனை தூக்கலாக இருக்கும். அதன் பிறகு மூடி வச்சுடுங்க. தேவையான அளவு தண்ணியும் மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்து வரும்பொழுது நம்மளுக்கு டேஸ்டான இந்த பொரி குழம்பு கிடைக்கும். இது காய்கறி இல்லாத போது டக்குன்னு செய்யலாம். ஆனால் சுவையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வத்த குழம்பு மாதிரியும் இல்லாத, கார குழம்பு மாதிரியும் இல்லாத இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். டக்குன்னு டிஃபன் பாக்ஸ்க்கு இல்லைன்னா செஞ்சு கொடுக்கலாம். Thank you.